சொல்லுங்க.
சிதம்பரம் நடராஜர் கோயில்ல ஒரு கதவு பூட்டியே வச்சிருக்கோம்ல, ஏன்?
பொய்.
பொய்.
எந்த கோயில் கதை சார்? நந்தனாருடைய வரலாறு, அவர் பேர் திருநாளை போவார்.
சரி
திருப்புன்கூர் அப்படிங்கிற இடத்துல தான் அவருக்கு நந்தி விலகி யார் யார் கொடுத்தாங்க?
சரி, நந்தியை நகர்த்தி வச்சு காட்சி அளிச்சார்ல சார், யாரு?
ஏன் உங்களுக்கு நீங்க பெரிய புராணம் படிச்சிருக்கீங்களா? சும்மா தெரியாம தீக்காக்காரன் பேசுற மாதிரி பேசாதீங்க.
சரி நீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். நீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
நந்தனார் வந்து ஒரு மிகப்பெரிய சிவபக்தர்.
ஓகே.
நாளை போய் சிதம்பரத்தில் தரிசனம் செய்ய வேண்டும்.
ஆ
அதனால அவருக்கு நாளை போவார்னே பேர் வந்துச்சு, திருநாளை போவார்.
சரி.
அந்த நந்தனார் பக்தி மிகுதியால் கோயில்ல போய் இறைவனை தரிசிக்க செல்லும் போது அது ஒரு சோதனை.
ஆ
இறைவன் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்றார்.
என்ன சோதனை?
நந்தனாருக்கு வந்து என்னன்னா, ஒரே இரவுல அவருடைய அந்த நந்தனார் வேலை செஞ்சிட்டு இருக்காரு இல்லைங்களா, அந்த நில உடைமையாளர் அல்லது அவரும் சிவபக்தர் தான்.
ஆ ஆ ஆ
அவருடைய வயல்வெளியில அவர் நீ இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு போக நாளைக்கு போங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாரு.
ம்
ஒரே இரவுல அந்த வயல்வெளியில இறைவனுடைய அற்புதத்தால அந்த நெற்கதிரெல்லாம் விளைஞ்சு அவர் அறுவடை பண்ணி சாத்திட்டு அதுக்கப்புறம் அவர் கோயிலுக்கு போறார். இதுக்கு நடுவில் அவருடைய ஊர் திருப்புன்கூர், அந்த ஊர் சிவாலயத்துல அவர் கோயிலுக்கு போகும்போது அவர் சிவபெருமான தரிசனம் பார்க்குவார்.
போனார். ம்
அப்படி தரிசனம் பார்க்கும்போது நந்தி மறைக்கிறது. அப்போ சிவபெருமான்ட்ட வேண்டார். அப்ப நந்தி நகர்ந்து, இதை ஜாதி பிரச்சனையோட எங்க சம்மந்தப்படுத்துறீங்க?
இல்லை சார், என்னன்னா சார் நந்தி ஆ என்ன என்ன என்னன்னு சொல்றேன்.
இதுக்கும் ஜாதி பிரச்சனைக்கு என்ன தண்டை? ஆஹ் சும்மா
நந்தியை நகர்த்தி காட்டுறதுக்கு போல அவர் உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிருக்கலாமே, ஏன் போகல?
போலாமே, யார் போகல?
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.